விவசாயி உற்பத்தி செய்த நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்யாத தமிழக திராவிட மாடல் கொள்ளையர் அரசை கண்டித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடாகி இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு விவசாயி 4 மாசம் 5 மாசம் உழைத்து விளைவித்த நெல்லை உடனடியாக வாங்குவது இல்லை. அடுத்ததாக அந்த நெல்லை வாங்கும் பொழுது மூட்டைக்கு, அதாவது 40 கிலோ மூட்டைக்கு
கரெக்டா மணி கூப்பிடுறோம், எல்லாரும் திரும்பி வாங்க. வர வாய்ப்பு தான் உங்களுக்கு.
40 கிலோ மூட்டைக்கு 1.5 கிலோ எக்ஸ்ட்ராவா கொள்முதல் மையங்கள்ல வாங்கப்படுது. இது திருட்டு இல்லையா? விவசாயிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இல்லையா? ஆகவே இனிமே 40 கிலோவுக்கு 40 கிலோ தான். ஏன்னா நீங்க காய்ச்சப்பாடு இவ்வளவு பர்சன்ட் அனுமதிக்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரியாக ஒரு மூட்டைக்கு 40 கிலோ மூட்டைக்கு 40லிருந்து 50 ரூபாய் வரை லஞ்சம் வாங்கப்படுகிறது. நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் உடனடியா ஒரு கண்காணிப்பு அதிகாரி ஒரு ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்லையும் இருக்கணும். எந்த அதிகாரியாவது ஒரு ரூபா கூட கேட்டா கூட அவர் உடனடியாக பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட வேண்டும். ஏன்னா ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி காவிரி ஒப்பந்தத்துல நமக்கு துரோகம் செய்தவர். ஏனென்றால் ஹேமாவதி, ஹேரங்கி போன்ற அணைகள் தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல், கன்கரன்ஸ் இல்லாமல் கட்டப்பட்ட பொழுது கருணாநிதி சட்டமன்றத்திலே சொன்னது என்ன? அவங்க தேவைக்கு அவங்க கட்டுறாங்க. அந்த மாதிரி டெல்டா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தவர் திரு மு. கருணாநிதி, இன்றைய முதலமைச்சருடைய தோப்பனார். அவர் செஞ்ச துரோகம் அது மட்டும் இல்லை, நீங்க திருப்பூர் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் விவசாயிகள் போராட்டம் நடந்தது. ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைக்க சொல்லி கேட்டாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 12 பேரை சுட்டு கொன்ற கொலைகார அரசு திமுக அரசு. ஆகவே இந்த விவசாய விரோத காவிரி நதிநீர் பாசன விவசாயிகளின் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வர இருக்கின்ற தேர்தலிலே வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐ விசாரணை உத்தரவிட்டிருக்கு.
வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் எத்தனை குட்டிக்கரணம் போட்டது இந்த அரசாங்கம், நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. இவங்க ஒரு நபர் ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு ஒரு நபர் கமிஷன் வந்து விசாரிக்க போட்டாங்க.
அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி நியமித்தார்கள். ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இது எல்லாத்தையும் ரத்து பண்ணியிருக்கு. ரத்து பண்ணது மட்டும் இல்லை, சிபிஐ இதை விசாரிக்க வேண்டும், அதுக்கு ஒரு நீதிபதி அதை மேற்பார்வையிடுவார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கு. என்னோட ஃபஸ்ட்டு இன்னும் ஏதேனும் சிறு துளியேனும் நாகரீகம் நியாய உணர்வு முதலமைச்சருக்கு இருக்குமானால் first you suspend the SP of Karur. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் நீங்கள் அனுமதி கொடுக்காத இடத்துல அவங்க கூட்டம் நடத்தி இருந்தா நான் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அனுமதி கொடுத்த இடத்துல தானே நடத்தியிருக்காங்க. அப்போ அதுக்கு பாதுகாப்பு போட வேண்டியது காவல்துறையினுடைய மாவட்ட நிர்வாகத்தோட கடமையா இல்லையா? ஃபார் டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிஸ், தங்களுடைய கடமை தவறிய காரணத்தால் SP of Karur should immediately be suspended. If at all Stalin has got even an iota of self respect left in him. நன்றி.
இந்த இப்போ தமிழ்நாடு சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து அந்த விசாரணைக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருக்காங்க. அந்த அஜய் ரத்தோஸ்கி.
அதாவது இன்னைக்கு அது வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத காட்டுது.
விஜய் வந்து சிபிஐ மீது நம்பிக்கை கிடையாது, மத்திய அரசுடைய
நான் என்ன சொல்றேன், நான் உச்ச நீதிமன்றம் சொன்னதை பற்றி மாத்திரமே பேச விரும்புகிறேன்.
விஜய் இல்ல விஜய் வழக்கு.
நன்றி. விஜய்.